Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தாத்தா காவேரி கிட்ட சொல்றாங்க, இல்ல காவேரி, நீ பண்றது ரொம்ப பெரிய தப்பு தான். விஜய் தெரிஞ்சோ தெரியாம ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருப்பான், அதுக்காக டைவர்ஸ்ன்றது தீர்வு கிடையாது, அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கணும்னு சொல்றாங்க. எல்லாமே புரிஞ்சுக்கிட்டேன் தாத்தா, நான் பண்றது பண்றது எல்லாமே உண்மையாக தான் பண்றேன். வெண்ணிலா கூட விஜய் நீங்க சேர்த்து வச்சிடுங்க, இனி அவர் எனக்கு வேண்டாம், அவரு கூட நான் வாழ விருப்பப்படலைன்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்றாங்க. இதை கேட்டதோ பயங்கரமா கோபப்படுறாங்க விஜய் வந்து, என்னடி நினைச்சிட்டு உன் இஷ்டத்துக்கு பேசுவ, நீ என்ன நினைச்சிட்டு இருக்கன்றாங்க. என்ன மறந்துட்டீங்களா, நம்ம ரெண்டு பேருமே ஒரு வருஷம் அக்ரிமெண்ட் போட்டு தான் கல்யாணம் பண்ணோம், அதுக்கான நாள் முடிய போகுது, அதனால நம்ம பிரிஞ்சிடலாம்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. இதை கேட்டு சாரதா வராங்க. சாரதா வந்து, காவேரி என்ன பேசிட்டு இருக்க, அப்படின்னா நீயும் மாப்பிள்ளையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டது பணத்துக்காக மட்டும் தானா, ஒரு வருஷம் அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணணும்னு வந்து என்னடி அவசியம் இருக்கு சொல்லுடின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா கேக்குறாங்க. அம்மா அதுக்கான காரணம் எல்லாம் கேட்காத, எனக்கு பணம் தேவைப்பட்டது, அதனால என்னுடைய வாழ்க்கையை நான் அடமானம் வச்சேன், இதுல என்னுடைய தப்பு தான் எல்லாம் இருக்கு, இதுல யாரோட தப்பும் கிடையாது, அவர்கிட்ட வாலண்டரியா நான் தான் கேட்டேன், என்ன நீங்க கல்யாணம் பண்ணிக்கோங்க, எனக்கு பணத்தை கொடுங்கன்னு சொல்லிட்டுன்றாங்க. உடனே சாரதா, நீ இப்படியெல்லாம் பேசுற ஆளே கிடையாது, இதுல ஏதோ ஒரு காரணம் இருக்கு, சொல்லுடி, என்ன விஷயம் சொல்லுடின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உண்மையை காவேரி சொல்லுவாங்களா இல்லையாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.